இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வெற்றிமாறன் டைரக்ஷனில் விடுதலை ஒன்று, விடுதலை இரண்டு இந்த இரண்டு பாகமும் வந்து ரசிகர்களிடையே நேர்மறையான விமர்சனங்களை வரவேற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்மளுடைய அப்பம்மா வாழ்ந்திருக்காங்க, ஸோ அவங்களாம் அடிமைப்பட்டு இருந்திருக்காங்க. பண்ணையார் மோகம், ஜமீன்தார் மோகம்லாம் அவங்க மீது அடிமை அழுத்தம் கொடுத்து ஸோ அதனால் எவ்வளோ துன்பப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊருக்கு ஒரு கம்யூனிஸ்ட்டு உண்மை தோழர்கள் தோழர்கள் அங்கங்கே குழுக்களாக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் மக்களுக்கு ஆதரவாக ஒரு பேர் இயக்கங்களை நடந்திருக்காங்க. அதுவும் இது உண்மை கதைகளை உண்மை நபரை வச்சு பேஸ் பண்ணி தான் ஸோ இந்த விடுதலை படத்தையுமே வெற்றிமாறன் இயக்கியிருக்காரு. ஸோ வெற்றிமாறன் டைரக்ஷனாகவே அசுரன்லாம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டான படம் தான் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டான படம் தான் இந்த விடுதலை ஒன்றும் விடுதலை இரண்டும். ஸோ இந்த விடுதலை ஒன்றில் பார்த்தீங்கன்னாக்கா சூரி தான் இந்த படத்துடைய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே விடுதலையில் he he இந்த ஹீரோ அப்படின்ற ரோல் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு கிடையாது. மெயின் ரோலு விஜய் சேதுபதி தான். அதில் இது ஒரு பார்ட் ஆஃப் the character தான் சூரி இது. ஸோ இந்த முதல் பார்ட்லேருந்து சூரிக்குமே இது அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஹீரோவாக தான் வந்திருக்கு. காமெடியனாக எந்த ஒரு படமுமே கமிட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையுமே சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ இதில் வாத்தியாருடைய வாழ்க்கையுமே இந்த கதையிலுமே சேஞ்ச சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ இது ரியல் லைஃப்லேயும் இதேமாரி ஒரு வாத்தியார் வாழ்ந்திருக்காரு தருமபுரியில். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். ஸோ இதேமாரி கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்து ஸோ அவரும் இயக்கங்களாக நடத்தியிருக்காரு. ஸோ மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ அடக்குமுறைகள், பெண்ணிய அவங்களுக்கு உரிமைகள் தராமல் அவங்கள பண்ணையாரெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு அப்யூஸ் பண்ணுறது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாரி ஒரு வாத்தியார் தான், ஸ்கூல் வாத்தியார் தான் அதை பார்த்து கட்டுப்படுத்த முடியாமல் பொங்கி எழுந்தவர் தான். ஸோ அதில் இங்கே பெருமாள் வாத்தியாராக ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் இந்த படத்தில் பாகம் ரெண்டில் வராங்க. முதல் பாகத்தில் விஜய் சேதுபதி ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் சூரிய அவர்கள் கைது பண்ணுறாரு. அதாவது முருகேசன் கைது பண்ணுறாரு பெருமாள் வாத்தியாரை. அது கைது பண்ணி இரண்டாவது பாகத்தில் அந்த கைது தொடர்ந்துக்கிட்டே போகுது. இந்த கைது இன் பிட்வீனில் இடையில அந்த கதை எதனால் இவர் கைது செய்யப்படுறாரு பெருமாள் வாத்தியார் அப்படின்ற ஒவ்வொரு காரணத்தையும் அவர் சொல்கிறாரு. இந்த காவல்துறை அது முருகேசனுமே அதில் ட்ராவல் ஆகிறாரு. முருகேசன் ஒரு போலீஸார் தலைமை குழு, ஒரு பெட்டாலியன் கூட இது ட்ராவல் ஆகுறாங்க காட்டுப்பகுதியில். ஸோ இது எல்லாமே ஒரு க வனப்ப காட்டுப்பகுதியில் நடந்துட்டு வருது விஜய் சேதுபதியுடைய ட்ராவல் கதை சொல்லக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே. ஆனால் இந்த கதைகள் எல்லாமே ஊரில் நடக்கக்கூடிய அந்த பண்ணையார் மோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், முதலாளித்துவம், இந்த ஆலை மில் அதிபர்கள், இவங்கெல்லாம் மக்களுக்கு எதிராக நட நிகழ்த்தக்கூடிய சம்பளம் தராமல், சம்பளம் ரொம்ப கம்மியாக, சம்பளம் இல்லாட்டி நீங்கள் உணவுப் பொருள் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும், உங்களுக்கு இவ்வளோ தான் பைசா கொடுக்கறது, அதை தாண்டி மறைமுகமாக இந்த தாழ்த்தப்பட்ட குடியிலிருந்து இது புதுசாக ஏதாவது ஒரு திருமணம் ஆச்சுனாக்க அந்த பெண்மணியை முதலிரவு என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையாரெலாம் அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்து தான் வீட்டில் இருக்கிறது, இது போன்ற ஒரு காட்சி அமைப்புகள்லாம் சித்தரித்து காமிச்சிருந்தார் வெற்றிமாறன். ஸோ அந்த காட்சி பொருள் எல்லாமே நம்மளுக்கு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நகர்த்திட்டு போகுது. நான் எதிர்வரும் நாட்களில் என் பசங்கள்கிட்டயோ இல்லை என்னுடைய பேரண்ட்டையோ நான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன்னாக்கா அவங்க கற்பனையில் கூட எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்போல்லாம் அவங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனோட ஃபோன் தாண்டி ஸோ ஆப்போசிட்டு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அண்டாண்ட இருக்கவங்களாம் அவங்க விஷுவலாகவே டச் பண்ணுற மாதிரி கூட ஸோ அப்போ டெக்னாலஜி இருக்கலாம். ஸோ அப்போது இருக்கக்கூடிய மனநிலைக்கு இப்போ எண்பது ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நகர்ந்த நிகழ்வெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை தான் கொடுக்கும். பட் ஆனால் அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் அதை விஷுவலாக வெற்றிமாறன் அவர்கள் திரையில் காமிச்சது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அஸ் வெல் அஸ் நான் சொல்ல விருப்பப்படுறது, இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு திரைப்பட காட்சி. அதேமாரி வாத்தியார் ரியல் லைஃப்பில் இருந்ததை விட இங்கே சினிமாவில் இன்னும் சினிமேட்டிக்காக ரொம்ப வித்தியாசமாக காமிச்சிருக்காரு அப்படின்றது தான். அதில் கெவின் கேரக்டர் முதல் பாகத்தில் வரமுறாரு கெவின், அது கருணாசருடைய பையன். ஸோ அவருடைய போர்ஷன் சொல்லணும்னாக்க அந்த ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் காட்சிகள் எல்லாமே ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இதில் கவின் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பனா வாத்தியார், அவர் வாத்தியார் அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் பா ஸ்கூல் நடத்தும்போது அந்த ஸ்கூலை தாண்டி தாண்டி தான் போயிட்டு வந்துட்டுருப்பார். ஐ மீன் அந்த காட்டுக்கு பக்கத்தில் தான் ஸ்கூலு, அந்த காட்டு வழியாக தான் போவார் வருவார். எப்பா ஏன்டா போ காடு காடாக சுற்றுறீங்க, வாங்கடா இங்கே இருந்தீங்கனாக்கா இந்த சமூகம் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே உட்காந்துட்டு இருக்காங்களா அவங்கள மாற்றுங்க, நாங்களாம் இந்த மாதிரி காடு காடாக ரவுடிசமாக சுற்றினாதான் ஸோ இங்கே பண்ணையார் முகத்தில் இருக்கவங்க எங்கள் கம்யூனிட்டி ஆளுங்களை எங்கள் சொந்தக்காரங்களை எதுவும் தொட மாட்டாங்க, பெண்களை தூக்கிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டிங்காக சொல்கிறாரு. ஸோ அடுத்த நாளே கவினுக்கு கல்யாணம் ஆகுது, க சாரி கருப்பனுக்கு. அப்போ கல்யாணம் கருப்பன் கல்யாணம் பண்ணோடனே அந்த அவருடைய பண்ணையார், அந்த கவி கருப்பன் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பண்ணையார் கருப்பன் மனைவியை அழைச்சிட்டு போயிட்டு அவர் புணருவார். அந்த முதல் இரவு வந்து நீ உன் கணவர்கிட்ட இருக்கக்கூடாது, என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்போ அவர் சண்டை காட்சியை வச்சுருப்பார். அந்த சண்டை காட்சி இடை இடைப்பட்ட நேரத்தில் ஸோ கருப்பன் வந்து அந்த பண்ணையாரை தாக்கிட்டு தலைமறைவார். அப்போ பண்ணையார் போயிட்டு காவல்துறையில் புகார் அளிப்பார், அந்த பையன் என்னை தாக்கிட்டு போயிட்டான், ஸோ அந்த தாக்கின விஷயம் அவனை நான் கொலை பண்ணி ஆகணும், ஸோ அவனை ஈத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்ட்ட, ஏன்னா அப்போ பண்ணையார்ன்றதால போலீஸாருமே அவங்க சொல்கிறதானே கேட்கணும் மெஜாரிட்டி. ஸோ அதனால் அந்த போலீஸாருமே அங்கே கிராமப்புறங்களில் விசாரணை பண்ணுறாங்க. ஸோ அங்கே பொதுமக்களுக்கும் துன்பத்தை வந்து விளைவிக்கிறாங்க, நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, அந்த பையனை கொண்டாந்து கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னா தான் உங்களை அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பண்ணையார்கிட்ட நீங்கள் அந்த பையன் கிடச்சானாக்கா கொன் கொன்னுடுவார், இது என்கிட்ட கொடுத்தாக்க நாங்கள் போயிட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த ச அதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்த வாத்தியார் ஸோ பரவாயில்லையே இப்போ போலீஸார் யதார்த்தமாக தானே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பனை கொண்டாந்து இங்கே கா காமிச்சு கொடுப்பாரு போலீஸ்காருக்கு. ஆனால் போலீஸ்காரன் பார்த்தாக்கா அந்த பண்ணையாருக்கு ஃபேவராக பையன் இங்கே தான் இருக்கான், நீங்கள் போ போட்டு தள்ளிடுங்க அப்படின்ற மாதிரி போடுவாங்க. மீண்டும் ஒரு காட்சிகள் வரும். ஸோ அந்த சமயத்தில் தான் பயங்கரமாக ஒரு காட்சி, அதில் கருப்பனை சாகடிச்சிருப்பார். ஸோ அந்த கருப்பன் இறக்கிறத பார்த்த நான் தான் என் தயவில் தானே வந்தான், நான் தான் போலீஸை கொண்டு அழைச்சிட்டு வந்து நான் கருப்பனை காமிச்சேன், இப்போ பார்த்தா கருப்பன் என் முன்னாடி சாகடித்த விஷயம், இனிமேல் நான் வா ஸ்கூல் வாத்தியாராக இருந்தாக்கா இதை மாற்ற முடியாது, இந்த கிராமத்துக்கு வாத்தியாராக இருக்கணும், நான் மக்களுக்கு நான் ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு கேள்வி கேட்குற மாதிரி அவங்கள ஒரு நாலேஜபிள் நம்ம கம்யூனிட்டியாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதிகள் பெருமாள் வாத்தியார் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு வாத்தியார் ஆகிறாரு. அது கம்யூனிஸ்ட் இயக்கத்தோடு சேர்றாரு. அங்கே கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கேகேன்னு ஒருத்தர் நபர் இருக்கார். அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் எல்லாத்தையுமே அவர் மண்ட மனசில் திணிக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மண்ணுக்கு எதிராக விளைஞ்ச நெல்லை அறுக்கிறதுக்கு அறுபடாமல் அறுக்கிறதுக்கு தடை விதிக்கிற பண்ணையார், நாங்கள் இவ்வளோ தான் கூலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்ணையார், நீ இப்படி தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் எங்களுக்கு கூலி எங்களுக்கு ஒரு ரூபா தான் தரணும், முழு கூலியாக தான் தரணும், எங்களுடைய உழைப்பு தான் அதிகம் இருக்குது, நெல் வந்து இந்த அளவுக்கு கதிர் சாஞ்சி நிற்கிதுனாக்கா அதுக்கு நாங்கள் தான் காரணம், நிலம் உங்களுதாக இருக்கலாம், ஆனால் உழைப்பு எங்களுது, பொருள் எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சி வச்சுருப்பார். ஸோ அந்த காட்சியெல்லாம் பார்த்தாக்க ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அதேமாரி பண்ணையார் இதெல்லாம் மதிக்காமல் வெளியூரில் போய்ட்டு ஆட்களை கொண்டு வரும்போது அதை கொண்டு போயிட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட வாத்தியார் அவர்கள் விஜய் சேதுபதி போயிட்டு அவங்களாம் தடுத்து மறுபடியும் அனுப்பிச்சி விடுவார். இவங்க வெளியிலேருந்து அழைச்சிட்டு வரவங்க அவங்க சாதி ரீதியான ஆள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை சொல்லி நீ ஜாதி ரீதியாக அங்கே ஒரு சண்டை கிளர்ச்சியை உண்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்க வெளியிலேருந்து ஆளு ஆட்களை கம்மி வேலைக்கு கம்மி கூலி ஆட்களை கொண்டு வந்து அறுக்கிறதுக்கு போகிறாங்க, அதை விடாதீங்க, நீங்கள் தடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னுவார். அதை தாண்டி அதேமாரி சுகர் மில்லில் வேலை செய்யக்கூடிய மக்களோடு ஒரு சண்டை காட்சிகள்லாம் அமையும். ஸோ அதில் சுகர் மில்லில் இருக்கக்கூடிய சுகர் மில்லுடைய ஓனர் தான் இங்கே படத்துடைய ஹீரோயினியாக இருப்பாங்க மஞ்சு வாரியார். ஸோ அதில் வந்து அவங்களும் ஒரு பெண்ணிய போராளியாகவும் புரட்சியாளராக இருப்பாங்க. அவங்க இப்போ முதல் இப்போ மஞ்சு வாரியாருக்கு முதல்ல ஒரு கல்யாணம் ஆயிருக்கும். அந்த கல்யாணத்தில் கணவனோட மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்படும். அந்த சண்டையில் மஞ்சு வாரியார் ப போட்டு கணவர் பயங்கரமாக அடிச்சிருவார். தான் முடிய கணவன் பிடிச்சி அடித்ததால் என் என்னுடைய இயல்பு இளம் என்னால் அவர் கூட சண்டை போட முடியாததுக்கு ஒரு காரணம் என்னுடைய தலைமுடியாக இருக்கும், அதனால் நான் தலைமுடியை வெட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வாத்தியார்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் தத்ரூபமாக அமைச்சிருப்பார் வெற்றிமாறன். ஸோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பெண் நீண்ட முடி வச்சுருக்கும் போது அவங்க த தலைமுடியை டக்குன்னு பிடிச்சிட்டாங்க, அவங்களால எதுவும் திமிர முடியாது, மீள முடியாது. அதனால் ஒரு அடிமைத்தனத்துக்கு போ போர்ட்ரைட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விடுவார். அதுக்கப்புறம் கடைசி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. ஏன்னா விஜய் சேதுபதியுமே மஞ்சு வாரியருமே க திருமணம் பண்ணிப்பாங்க இந்த பட படத்தில். அதில் லாஸ்ட்டில் ஒரு காட்சியாக முடி அப்போ வ வளர்த்துருப்பாங்க நீளமாக. இப்போ எனக்கு சரியான ஒரு கணவர் கிடச்சிருக்காரு, அதனால் எனக்கு முடி நீ நீளமாக வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் ஸோ ஒரு பொருந்துற மாதிரி ஒரு விஷயத்த வச்சுருந்துருப்பார். அதை தாண்டி இதில் சூரி அவருக்கு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் முழுசாக ட்ராவல் ஆன சூரி இதில் போலீஸ் பெட்டாலினா விஜய் சேதுபதியை கைது பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் கடைசி எண்டில் கைது பண்ணுவார். அந்த இடைப்பட்ட ஒவ்வொரு காட்சியும் நான் ஏன் கைதானேன், ஸோ எனக்கு காதல் என்ன, இந்த இயக்கத்தில் நான் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்து நான் எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடு நான் சேர்ந்தேன், ஸோ இங்கே அப்புறம் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு தீவிர அமைப்பாக போராளியாக அடித்தட்டில் இறங்குனேன் அப்படின்ற காரணத்தை எல்லாத்தையுமே போலீஸார் அந்த பெட்டாலியன்கிட்ட விசா தன்னுடைய வாழ்க்கையை சொல்லிக்கிட்டு வருவார். ஸோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். போலீஸாருமே அதை கூர்ந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதை அட்மையரான சூரிய அவர்கள் கடைசி மினிட்டில் விஜய் சேதுபதியை அவருடைய பெட்டாலியன் சார்ந்த ஒரு நபரே சுட்டுக் கொல்றதுக்கிட்ட முற்படுவார். ஸோ அந்த சமயத்தெல்லாம் சில சமயத்தில் காப்பாற்றி கொண்டு வருவார். இருந்தும் தான் கூட இருந்த ஒரு உயர் அதிகாரியை டக்குன்னு சரணடைந்த வாத்தியாரை படபடன்னு சுட்டு தள்ளி ஒரு விஷயம் வந்து சூரிக்கு சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ டக்குன்னு ஒரு மலை உச்சியிலேருந்து கார் ஒட்டியில் நிறுத்திட்டு தானும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ எப்பயுமே போராளி இறக்க இறக்கக்கூடாது, அவங்க தத்துவம் தான் வாழணும், தலைவர் யார் வேணாலும் மாறிட்டு போகலாம், தலைவர்கள் சொல்லக்கூடிய தத்துவங்கள் எப்பயுமே காலாங்காலத்துக்கு நிலைச்சிருக்கணும். ஸோ அதை தாண்டி அந்த தத்துவத்தை பேஸ் பண்ணி இன்னும் ஆயிரம் தலைவர்கள் வருவாங்க அப்படின்ற ஒரு டைலாக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரியான படங்கள் மீண்டும் மீண்டும் வரணும், எடுக்கணும் அப்படின்னும். ஸோ இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான படங்களை பார்க்கணும். அதேமாரி இசை அரசர், இசை இசை ஞானி இளையராஜா ஸோ இந்த படத்துக்கு போதுமான அளவுக்கு சூப்பரான ஒரு அழகான இசையை கொடுத்துருக்காரு. ஸோ அதுவும் மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு இறைச்சலும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லான ஒரு படத்தை பார்க்குற ஒரு திருப்தி கிடைச்சது. கண்டிப்பாக தேட்டரில் போயிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஒரு சிறப்பான தடம் படம் பார்த்துருந்தனாக்க இந்த படம் எப்படி இருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.